Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் யுவன். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா பொருட்காட்சிக்கு தாங்க போக போகிறோம். ஆமாங்க, நம்ம வேலூரில் vellore டவுனுக்கு பக்கத்தில், அதாவது ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் சிலம்பு தேட்டருக்கு ஆப்போசிட்டில் தாங்க அரசு பொருட்காட்சி போட்டிருக்காங்க. அங்கே தான் போக போகிறோம். ஸோ நிறைய நம்ம பொருட்காட்சி போயிருப்போம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அரசு பொருட்காட்சி. ஸோ நானும் எப்படி இருக்குன்னு பார்த்ததில்ல. ஸோ உள்ளே போயிட்டு ஃபுல்லாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். பொருட்காட்சிக்குள்ளே வந்துட்டேங்க. உள்ளே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, ஆசியா ஷாப்பிங் இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, மீன் வளம், அதுக்கப்புறம் வந்து அறநிலைத்துறை. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா நகர்ப்புற இது இயக்கமு, நீர்வளத்துறை எல்லாமே இருக்குது. எல்லாம் ஒன்று ஒன்றா போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்க, ஆசியா ஷாப்பிங், வீட்டுக்கு தேவையான பொருள், குழந்தைங்களுக்கு A to Z எல்லாமே இருக்குங்க. இங்கே பாருங்க, பேட்டு, பாலு, குழந்தைங்களுக்கு தேவையான அனைத்து பொருளும் இருக்குங்க. கிட்ஸுக்கு தேவையான பொருள் எல்லாமேங்க. அப்படியே வாங்க உள்ளே போகலாம். இங்கே பிளேட்ஸ்லாம் வச்சுருக்காங்க, சாப்பிட்றதுக்கான பிளேட்ஸ் செம்மையாக இருக்கு. குத்து விளக்கு, டிஃபன் பாக்ஸு, ஸ்பூன்ஸு பாருங்க, தூக்கு, கரண்டி. இன்னும் லைட் போட்டால் இன்னும் கரெக்டாக இருக்கும். இன்னும் வெயில் இருக்குங்க. செயின், நெய் பாலிஷ், ஹேர் பின், கத்தி, தட்டு பாருங்க, டம்ளரு, பொட்டெல்லாம் இருக்கு பாருங்க இங்க. அவ்வளோ. இங்க வெளியே எல்லாம் பிளாஸ்டிக் மரம், அவ்வளோதாங்க. இது ஆசியா ஷாப்பிங், வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளும் இங்கே இருக்கு. எது எடுத்தாலும் 10 ரூபாங்க. எந்த ஒரு பொருள் எடுத்தாலுமே 10 ரூபாய். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பக்கம் வந்து ஸ்டார்ட் ஆகி போலான்ட்டுங்க. மீன் வளம் மற்றும் மீனவ நலத்துறை அதுக்காக வச்சிருக்காங்க வேலூர் மாவட்டம் சொல்லிட்டு. இதெல்லாம் இங்கே பேனர்ல போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ மீன் வளர்க்குறது அந்த பராமரிப்பு எல்லாம் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து காட்பாடின் கீழ் உள்ள சிவராமன் தாங்கல் அந்த ஏரியில வந்து ஒரு 10,000 மீன், அது வந்து மீன் குஞ்சுகளை விட்டுருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தான் போட்டிருக்காங்க பாருங்க. 8ஆம் தேதி 1ஆம் மாதம். எல்லாமே மீனுடைய பராமரிப்பு. மீன் பாருங்க, எல்லாம் இந்த ஸ்கேல் வச்சு அளந்துருக்காங்க. இவர் கையில் வச்சிருக்காரு மீன். இதெல்லாம் இது வந்து காய்கறின்னு நினைக்கிறேங்க. ஓகே, இதெல்லாம் மீனுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் மீனுடைய வகைகள்லாம் போட்டிருக்காங்க. நம்ம சின்ன வயசுல பார்த்துருப்போம் சின்ன சின்ன மீன்லாம், கலர் ஃபிஷ்ஷு, கோல்டு, இந்த மாதிரி கோல்டு, ஷார்ப்பு, சின்ன சின்ன தொட்டியில பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மீன்லாம் வச்சிருக்காங்க. அவ்வளோதான் இருக்கு இங்கே, வேற எங்கேயும் இல்லை. இந்த பக்கம் பாருங்க, இங்க ஒரு பேனர் வச்சிருக்காங்க. வேலூர் கோட்டை பாருங்க. வேலூர் கோட்டையில படகு விட்டு மீன் பிடிக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு நாள் ஆச்சு பார்த்து, செம்மையா இருக்கு. இங்க மீனுடைய வகைகள்லாம் வச்சிருக்காங்க. இங்க ஒரு மீன், இங்க பிடிக்கிற மாதிரி டால்பின், அவ்வளோதான் இருக்குங்க இங்க. ஓகே, சரி வாங்க, அப்படியே பக்கத்துல என்ன இருக்கு பார்க்கலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா கைத்தறி துறை. சரி வாங்க, எல்லாம் ஓப்பன் பண்ணது எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த புடவைகள் வந்து செய்யறது, அதுக்கப்புறம் வேஷ்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த ஒரு இதில் தாங்க செய்வாங்க. எந்தெந்த பழங்காலத்துல வந்து செய்யறது. இது இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். இந்த கட்டையிலே இருக்கிறது எல்லாமே பாருங்க. ஆல்ரெடி இந்த நூல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ இப்படிதான் செய்வாங்க புடவைலாம். இங்கே பேனர் மூலமா எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. வெளுக்கப்பட்ட நூல், ஸோ எல்லாம் இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க. அச்சு பிணைதல், சாயமிட்ட நூல், அதுக்கப்புறம் வந்து தெருவில் வந்து பாவு நீட்டி சுத்தம், தார் சுற்றுதல், பாவு ஓடுதல். ஸோ இங்கே ஷோக்காக வச்சிருக்காங்க பாருங்க. அடுத்து இங்கே அந்த பட்டு புடவைக்கெல்லாம் இது போட்டிருக்காங்க.
காஞ்சிபுரம் பட்டு, ஆரணி பட்டு, அது மாதிரி என்னென்ன பட்டு இருக்கோ அது ஃபேமஸான பட்டுடைய அந்த இதெல்லாம் வந்து ஷோ பண்ணியிருக்காங்க இங்கே. அதுக்கான இது போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், கீழே இவங்க செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் பண்ணி தராங்க செய்யறதுக்காக. தொழில் குடியாத்தம் கைத்தறி குழுமம் மூலம் கைத்தறி உபகரணங்கள் வழங்கியிருக்காங்க பாருங்க கவர்மெண்ட்டு. சூப்பர். இந்த மாதிரி வீடு வழங்குதல். ஸோ இவங்களுக்கு நிறைய நலத்திட்டங்கள்லாம் பண்ணி கொடுக்குறாங்க போல இருக்கு. சரி, ஓகே, வாங்க அப்படியே பக்கத்தில் என்ன இருக்கு பார்க்கலாம். ஸோ இந்து சமய அறநிலைத்துறைங்க, அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கோபுரத்தோட இந்த இது வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. செம்மையா இருக்கு பார்க்கறதுக்கு. சிற்பங்கள் எல்லாம் சூப்பரா இருக்கு. ஸோ இங்கே பேனர் எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. ஓகே, ரேவர் கருவி மூலம் திருக்கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள். ஸோ இந்த கோயிலை பற்றி எல்லாமே இங்கே போட்டிருக்காங்க. இது கோவில் இது பாருங்க, ரொம்ப ஃபேமஸான வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கங்கையம்மன் சிரசு திருவிழாங்க. வேலூர் மாவட்டம் காட்பாடி அதெல்லாம் போட்டிருக்காங்க. பொற்கோடி அம்மன் திருவிழாங்க, வேலங்காடு திருவிழா ரொம்பவே நம்ம வேலூர் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக வந்து நடக்கும். அடுத்துதாங்க இங்க பார்த்தீங்கன்னா இங்க விநாயகர் வச்சிருக்காங்க. விநாயகா இங்க இது ஒண்ணு வச்சிருக்காங்க பாருங்க, ஒரு பெரிய ஃப்ரேம் போட்டு நம்ம வேலூர் சேண்பாக்கம் அருள்மிகு செல்வ விநாயகர் கோயிலுங்க. ஓம்கார சுபமாக 11 விநாயகர் பார்த்தீங்கன்னா திறந்த வெளியில இருப்பாரு. சுயம்பு விநாயகரா ரொம்ப அற்புதமா பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேம் ஒர்க் போட்டிருக்காங்க. பின்னாடி பாருங்க பேனரு, விநாயகர், பெருமாள், முருகர், அம்மன், சூப்பரா இருக்கு. சரி வாங்க, விரிஞ்சிபுரம் மார்கபந்தீஸ்வரர் கோயிலுங்க. மேல பாருங்க அந்த முகாம் இது போட்டிருக்காங்க. ரத்தனகிரி சாமி. இது காங்கேயநல்லூருங்க. குடமுழுங்க நடந்தப்போ மார்கபந்தீஸ்வரர் திருக்கோவில், படவீடு எல்லையம்மன் திருக்கோவில், கீழே இருக்குது வெட்டுவானம். சூப்பர். பாலங்கரை இது வந்து நம்ம வேலூர்ல இருக்கு பாத்தீங்களா, செல்லியம்மன் திருக்கோவிலுங்க. அற்புதம். அந்த பக்கம் வேலூர் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் கோவில், கங்கையம்மன் திருக்கோவில், சோளிங்கருங்க. இப்போ ரீசெண்டாக ரோப் கார் போட்டாங்க பார்த்தீங்களா, அது இது பண்ணியிருக்காங்க. அற்புதம். சிரசு திருவிழா வைகாசி 1 அற்புதமா இருக்குங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா வேலூர்ல அரசு பொருட்காட்சி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் குழுவில் நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க பர்சனலி ரெடி பண்ணுறது இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இது நான் டிஸ்பிளே பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ப்ராடக்ட்டு நான் பர்சனலி ரெடி பண்ணுறது. இது வந்து ஏபிசி மால்ட்டு, இது பீட்ரூட்டில் பண்ணியிருக்கேன் மால்ட்டு, இது செவ்வாழையில் பண்ணியிருக்கேன் மால்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டு சக்கரை மட்டுமே யூஸ் பண்ணியிருக்கேன். நட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். என்னென்னா பாதாம், முந்திரி, பிஸ்தா. இதில் ஃப்ளேவருக்காக நான் ஏலக்காய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸும் சரி, இல்லை ஹெல்த் வைஸும் சரி, நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும், ஹார்ட் ஹெல்த்தியாக வச்சுக்கும். அப்புறம் இது மாதிரி நிறைய ஒரு ஒன்றுக்கு ரெண்டு கிடையாது, வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணும். இது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து இதுவும் என்னோட ப்ராடக்ட் தான். ஃபேஸ் பேக் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட brand the garden of herbs. இதில் வந்து face pack 24 herbal ingredients add பண்ணியிருக்கேன் சார். இதில் வந்து முல்தானி மட்டி, மகிழம்பூ, ஆவாரம்பூ, ஜாதிக்காய், மஞ்சிஸ்தான், அப்புறம் சாண்டல்வுட், இது மாதிரி நிறைய 24 பொருள் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்னன்னா ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சாத பாலுலையோ இல்லை தண்ணியிலையோ, அப்படி இல்லாட்டி நார்மலாக ஒரு ரோஸ் வாட்டரில் கூட மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 to 15 minutes அளவுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டாலே போதும். நமக்கு ஒரு நல்ல ஒரு பிரைட்னஸ், ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸ் ரிமூவ் ஆகிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நல்லா ஷைனிங் கொடுக்கும். நார்மலாக நம்ம எவ்வளோ க்ரீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு க்ரீம்ஸ், அதாவது ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எந்த சைட் எஃபெக்ட்டும் வர்றதுக்கும் வாய்ப்பில்லை. ஸோ ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். இது என்னோட ப்ராடக்ட். என்னோட நேம் அமு ஜெயந்தி. நான் பிள்ளையார் கோயில் பேக் சைட் கஸ்பால இருக்கேன். உங்களுக்கு பார்க்குறவங்க உங்களுக்கு என்ன தேவைப்பட்டா என்னை தாராளமாக வந்து இங்கே காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.
Welcome to Herbal Delight. இது வந்து natural skin care and hair care products. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் டைப்க்கு ஏற்ற சோப்ஸ் நாமளே சூஸ் பண்ணலாம். Like oily skin, normal skin, dry skin, pimple skin, pigmentation skin, each and every ஸ்கின்க்கு வந்து இங்கே ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நம்ம வந்து பிளைண்டாக டிவியில் ஆடை பார்த்து சோப்ஸ் வாங்குறோம் இல்லையா? அது இல்லாமல் நம்ம ஸ்கின் டைப்க்கு ஏற்ற ப்ராடக்ட்ஸ் வந்து நாமளே வந்து இங்கே சூஸ் பண்ணி வாங்கலாம். லைக் வந்து பிக்மெண்டேஷன் இருக்குன்னா குங்குமாதி மஞ்சிஃப்டா பண்ணுறோம். ஆயிலி ஸ்கின்க்கு சார்கோல், முல்தானி மெட்டி, ரெட் வைன் பண்ணுறோம். அண்ட் பிம்பிள் ஸ்கின்க்கு நீம் துளசி பண்ணுறோம். ட்ரை ஸ்கின்க்கு பார்த்தீங்கன்னா pure sandalwood and carrot with saffron பண்ணுறோம். அண்ட் இன்கேஸ் டேனாக இருக்குது ஸ்கின்னா டேன் ரிமூவலும் பண்ணுறோம். It made from coffee bean, rice flour and honey mix பண்ணி பண்ணுறோம். நலங்கு மாவு சோப் எஸ்பெஷலி கேர்ள்ஸ்க்காகவே பண்ணுறோம். ஜெர்ம்ஸ், பொல்யூஷன், டஸ்ட்லேருந்து நம்ம ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணுது. இது இல்லாமல் நம்மளுக்கு அன்ஈவன் ஸ்கின் டோனு, போர்ஸ் அதெல்லாம் இருந்தாலுமே உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி கொடுக்குது.
இது இல்லாமல் நம்ம லிப்ஸ்டிக்ஸ், லிப் பாம் எல்லாமே organic, made from cocoa butter, ghee, almond oil, vitamin E oil, bee wax வச்சு பண்ணுறது. நீங்கள் வெளியில் வாங்குற லிப் பாம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெட்ரோலியம் ஜெல்ல ரெடி ஆகுது. இது பியூரா ஆர்கானிக்ல பண்ணுறது. இன்ஸ்டெட் ஆஃப் லிப்ஸ்டிக்ஸ் நீங்கள் லிப் பாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நம்ம கிட்ட லிப்ஸ்டிக்ஸும் அவைலபிள், அதுவும் ஆர்கானிக்காக கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே ஆலிவேரா மாய்ஸ்சரைசர் இருக்கு, ஆலிவேரால ஜெல் இருக்கு, பிரைட் க்ளோ சீரம் இருக்கு, சாஃப்ரான் நைட் ரிப்பேர் கிரீம் இருக்கு, ரெட் வைன் ஜெல் இருக்கு, ஆன்டி ஆக்னி ஜெல் இருக்கு, ஹைலரானிக் வித் நியாசனமைட் இருக்கு. இது எல்லாமே கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் தான். இது இல்லாமல் ஹெர்பல்ல ஃபேஸ் பேக் பண்றோம். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்கின்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ எல்லா ஸ்கின்னுக்குமே சேர்த்த ஃபேஸ் பேக் இது. இது வந்து 30+ ஹெர்ப்ஸ் போட்டு நாங்கள் ஃபார்முலேட் பண்ணியிருக்கோம். இது வந்து என்ன பண்ணா dead cells, uneven skin tone, pores, அப்புறம் உங்களுக்கு ஸ்கின் டேன் ஆயிருந்ததுன்னா எல்லாமே கிளியர் பண்ணி கொடுக்கும். ஜஸ்ட் மில்க்ல மிக்ஸ் இல்லைன்னா கர்ட்ல அதில் மிக்ஸ் பண்ணி போடும்போது உங்க ஸ்கின்ல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ எல்லாமே கிளியர் பண்ணி கொடுத்துரும். போத் மென் அண்ட் உமனுக்காக பண்றோம். இது இல்லாமல் ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்கு. முடி கொட்டுற பிரச்சனை, டேண்ட்ரஃப், இளநரை, இச்சிங்காக பண்றோம். இது ஒரு லெபார்டரி டெஸ்டட் ஹேர் ஆயில். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ரிலேட்டடான என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் வித்தின் 3 மந்த்ஸ்ல சார்ட் அவுட் பண்ணிடலாம். வீக்லி 3 டைம்ஸ் தான் இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணணும். நல்ல ரூட்ஸ்ல மசாஜ் பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணிடணும். அந்த ஹேர் வாஷ்க்கு ஷாம்பூஸும் நாங்களே ப்ரொவைட் பண்றோம். இது எல்லாமே SLS paraben free shampoos, keratin shampoo, onion shampoo, hibiscus, herbal and goat milk. இது எல்லாமே வேலூர்ல அரசு பொருட்காட்சி நடக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க இங்க வந்து ப்ராடக்ட்ஸை வாங்கிக்கலாம். இது இல்லாம நான் என்னோட கார்டு நம்பர் ஷோ பண்றேன். ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிள். நீங்க ஆன்லைன்லயும் ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்கலாம்.
நான் வந்து வேலூர் மாவட்டம் கணியம்பாடி பஞ்சாயத்து சோழவரம் கிராமம். அதுலேருந்து நான் தென்றல் குழுவிலேருந்து வந்திருக்கேன். இந்த பனை ஓலை பொருளெல்லாம் நான் கைவினை பொருள் நாங்கள் ஹேண்ட்மேடாக பண்ணுறோம். இந்த ஓலை வந்து ராமநாதபுரத்துலேருந்து வாங்குகிறோம். மாலை பனை ஓலையிலே மாலை பண்ணியிருக்கோம். இந்த பாக்ஸு ரோஸ் பாக்ஸ் பண்ணியிருக்கோம். வளையல் பாக்ஸ் பேகு பண்ணியிருக்கோம். அப்புறம் கிழுக்கு இந்த மாதிரி பனை ஓலையிலே இதெல்லாம் பண்ணுவோம். ஸ்டார் பண்ணுவோம். விசிறி இந்த மாதிரி பொருளெல்லாம் கைவினை பொருள்ல பண்ணுவோம். இங்கே அரசு பொருள் காட்சி நடக்குது. அதில் வந்து வேணுன்றவங்க வந்து வாங்கிக்கலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறைங்க. வாங்க உள்ள போகலாம். முதல்வர் எல்லாம் கொடுத்ததெல்லாம் போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, கூட்டுறவு சூப்பர் மார்க்கெட். வீட்டுக்கு தேவையான அந்த மல்லிகை பொருட்கள், மிளகாய், தனியா எல்லாமே இருக்கு. இங்கே கரும்பிற்கு நல்ல விலை வழங்கி விவசாயிகளின் வாழ்வில் இனிப்பு சேர்ப்பது கூட்டுறவு சர்க்கரை ஆலைங்க.
பசுமையின் எழில்மிகு தோற்றம், நவீன வேளாண்மை குறிச்சி, நெல் நடுவின் பங்கு. நம்ம அங்கே பார்த்துருப்போம் பார்த்தீங்கன்னா நெசவாளர்கள் அந்த இது கூட்டுறவு சங்கம் போல் வெற்றிலை, நெய் தொழிலுக்கு நிகர் இல்லை, நெசவாளர்கள் சங்கம் போல் வெற்றிலை, விவசாயிகளின் இதயத்தில் என்றென்றும் மகிழ்வூட்டும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளே, பொதுமக்களின் வாழ்வாதாரத்தினை உயர்த்தும் செயல்பாட்டில் ஈடுபடுவது அங்காடிகளே. அவ்வளோதாங்க. இங்கே இது ஃபங்க்ஷன் இதெல்லாம் போட்டிருக்காங்க, அந்த கூட்டுறவு இதை பற்றி நடந்ததெல்லாம். ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கற்பகம் சூப்பர் மார்க்கெட், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே. ஓகே, அடுத்ததா பார்த்தீங்கன்னா நீர்வளத்துறைங்க. இந்த டேம் கட்டுறது, அதுக்கப்புறம் நீர் வந்து அதாவது இந்த ஏரியிலேருந்து வர்றது எல்லாமே வந்து தடுப்பணை வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. அப்படியே இங்கே என்னென்ன இருக்குன்னு எல்லாம் ஃப்ரேம் போட்டு பேனர் மாதிரி வச்சிருக்காங்க. அப்படியே ரேண்டமாக பார்த்துலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரே டிசப்பாயிண்டடாக இருந்தது. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. என்னன்னா பாட்டு வேறு போட்டிருந்தாங்க. ஸோ காப்பிரைட்டு வந்துடும்ட்டு ஒரு பயம். ஸோ எப்படியோ மீறி ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் அந்த நீர்வளத்துறை, அதுக்கப்புறம் வந்து இந்த கோவிலுக்குள்ளே போகிற மாதிரி அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்து சமய அறநிலைத்துறை அது எல்லாமே பார்த்துருப்பீங்க. பேக் சைடு போனதுக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சுது நிறைய ஷோவிங்கு விவசாயத்துது இன்னும் நிறைய இருந்தது. அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எடுக்க முடியல. ஏன்னா வீடியோட டியூரேஷன் வந்து அதிகமாக போயிடும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக பாட்டு ஓடிட்டுருக்கு, ஃபுல்லாக மியூசிக் போட்டாலும் நல்லா இருக்காது. என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. ஸோ அதுக்காக ஒரு ப்ளைனாக எடுத்து காட்டியிருக்கேன். அது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நேரில் போய் பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு இதுவாக இருக்கும். ஓகேங்களா உங்களுக்கு கண்டிப்பாக. சரி, ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஸுக்களை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.